சிவா திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. குரு வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருமந்திரத்தின் மூலமாக இறைவன் அருளக்கூடிய திருவார்த்தைகள். திருப்புகழ் மூலமாக இறைவன் அருளும் அருள் வார்த்தைகள். பக்தியால் யானுனை பலகாலும் பற்றிய மான் திருப்புகழ் பாடி முத்தன மாரண பெருவாழ்வின் முக்தியே சேர்வதற்கருள்வாயே உத்தமதான சார் குணர்நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தக ஞான சக்தி நிபதா வெற்றி வேலாயுத பெருமாளே. இது திருப்புகழ் மூலமாக நம்முடைய முருக அருணகிரிநாத சுவாமிகள் அருளக்கூடிய திருவார்த்தைகளாகும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் நலை போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றென காரமுதானாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, கணவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி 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 ஓம் நம சிவாய. போற்றி ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசக முதையாவின் அன்பான காலை வணக்கங்கள். நண்பர்களே, நாம் திருவாசகத்திலே திருச்சகதம் பகுதியில் அறிவுறுத்தல் பகுதியிலிருந்து பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்தித்து வருகிறோம். அந்த வரிசையில் வாருங்கள், இன்றைய தினத்திற்காக இறைவன் அருளிற்குரிய பாடல்களையும் அதற்குரிய விளக்கங்களையும் சிந்திப்போமாக. வாருங்கள், பாடலை சிந்திப்போம்.